அதிகாரி ஆகட்டும், சேர்மேன் ஆகட்டும், இந்த கோயிலுக்கு வந்து வரி வசூல் பண்ணக்கூடியது இது சுற்றுலா தலமா என்னன்னு நீ போர்டு வைக்கணும். முதல்ல பக்தர்களுக்கு நாங்க பணம் வாங்கல அப்படி சொல்லியிருக்காங்க. நம்ம இந்து முன்னணி தொண்டர்களும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் பக்தர்களாக வருவாங்க. நீ காசு வாங்கினா செருப்பால் அடிப்பாங்க. அதனால நீ அதுக்கு தயாரா இருந்துக்க. இல்லைன்னா உடனடியாக அந்த கட்டண வசூல் பண்றதை நீ நிறுத்தணும். இல்லைன்னா செருப்புல அடி கிடைக்குங்கிறதா இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக இந்த செய்தியை சொல்ல வேண்டியிருக்கின்றது. ஏற்கனவே சென்னிமலையில இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது. இந்த இந்த பண வசூல் இல்லை, அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க சென்னிமலைய கிறிஸ்தவ மலையா மாத்துன்னு சொன்னான். அது வரைக்கும் அங்க இருக்க இந்துக்களுக்கெல்லாம் ஒன்றும் ரோஷம் ஒன்றும் வரல. என்னடா இது பாரம்பரியமான பல லட்சக்கணக்கான ஆண்டு இருக்கக்கூடிய முருகன் கோயில அவன் திருன்னு வந்து கிறிஸ்தவ மலையா மாத்துவேன்னு சொன்னானே அப்படின்னு கொஞ்சம் அப்பதான் ரோஷம் வந்திருக்குது. உடனே அங்க இருக்க இந்துக்களுக்கெல்லாம் அறைகோள் விடுத்தான், இதை கண்டிக்கணும்னு. லட்சக்கணக்கான மக்கள் அந்த சென்னிமலையில கூடினார்கள். அதுக்கு அடுத்தது அதான் முருகனுடைய ஆரம்பம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் நமக்கு எல்லா செய்தியெல்லாம் பேப்பர்ல வந்துருக்கு, பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய காவல்துறை, இந்த மாதிரி அதிகாரிகள், இதையெல்லாம் மீறி எங்க திருப்பரங்குன்றத்துல மிக பிரமாண்டமாக அந்த அரசாங்கத்தையும் அதிகாரிகளையும் எதிர்த்து அங்க மிக பிரமாண்டமான கூட்டம் நடந்தது. முருக பக்தருடைய மாநாடு பார்த்திருப்பீங்க. எல்லாம் இங்க பாருங்க, அங்க அவங்க என்ன காவல்துறை கூட நமக்கு என்ன பிரச்சனை, அவங்க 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 வேலைக்கு போயிடுவாங்க. இந்த முருக பக்தருக்கு மாநாடுக்கு இந்த அரசாங்கமானது, திமுக அரசாங்கமானது, நாத்திக அரசாங்கமானது, கடவுள் நம்பிக்கையற்ற அரசாங்கமானது இந்த முருகர் பக்தர் மாநாட்டுக்கு ஜனங்கள் வரக்கூடாது, எந்த அளவுக்கு தடை செய்யணுமோ அது மாதிரியான செஞ்சு முயற்சி பண்ணினாங்க. இன்னைக்கு இந்த இந்தியா மாத்திரையில உலகம் பூரா பேசக்கூடிய அளவுல அந்த மாநாடு வெற்றி அடைந்திருக்கின்றது. சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான்ல இருந்து தான் வந்திருந்தாங்க. இது மாதிரி உலக நாடுகள் இருந்தெல்லாம் அந்த மாநாட்டுக்கு வந்து அந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கின்றது. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த மாதிரி நிகழ்வை இந்த பக்தர் முருகன் கோயில்ல, பத்தமலை முருகன் கோயில்ல இந்த மாதிரியான ஒரு மாநாடு நடக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த பேரூராட்சி உருவாக்க வேண்டாம் என்று நான் நினைக்கின்றேன்.
உங்களுக்கு ஒரு நேரம் டைம் தரோம். ஒரு மாசத்துக்குள்ள நீங்க இதை நிறுத்தலைன்னா நிச்சயமாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் அறிவிக்கின்றேன், இங்க மிகப்பெரிய முருக பக்தர் மாநாடு மாதிரி இந்த இடத்துல இந்த தத்தமலை முருகன் பகுதியில இந்த மாநாடு நடைபெறும். இந்த வர 2026ல இந்த அரசாங்கம் தூக்கி எறிய வேண்டும். இங்கே வந்திருக்க உளவுத்துறை எல்லாம் வந்திருப்பாங்க. இந்த இவங்களை பத்தி நீங்க செய்தியை உடனடியாக மேலே கொண்டு போக வேண்டும். இந்த வரி வசூலை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் இந்த பதஞ்சவாரில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, இங்கே கூடி இந்த பஞ்சாயத்து அலுவலகமே இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு இங்கே பெருந்தளவு வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.